இறையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்மளுடைய தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது 34. இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய கருணையை பற்றி எடுத்து கூறுகின்றது. இந்த திருப்பாடலை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் பகுதியை நாம் சற்று தியானித்தோம் என்றால், அடியானுக்கு அவனுடைய வாழ்விலே ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து அவன் நன்றி கூறுகின்றான். அவன் மட்டும் நன்றி கூறவில்லை, அவன் மற்ற மக்களையும் அவன் அழைக்கின்றான். மற்ற மக்களையும் கூவி அவன் அழைக்கின்றான். ஏனென்றால், வாருங்கள், நம் அனைவரும் என்னோடு இணைந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம் என்று மற்றவர்களையும் அவன் ஆண்டவரிடம் கொண்டு வருகின்றான். அவன் ஏன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால், அவன் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் அவன் இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி அவன் கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுடைய குரலுக்கு செவிசாய்த்தார். குரலுக்கு செவிசாய்த்தார் மட்டுமல்லாமல் அவனுடைய வாழ்விலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் ஆண்டவர் உடனிருந்து அவனுக்கு சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்தார். அதற்காகவே அவன் நன்றி கூறுகின்றான். இப்பொழுது ஆண்டவரை யார் வேண்டுமானாலும் கூப்பிடலாம், அடியான் மட்டும் கூப்பிட வேண்டும் என்று இல்லை. ஆகவே ஆண்டவரை ஏழையும் கூப்பிடலாம், பணக்காரனும் கூப்பிடலாம், உலகத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களும் கூப்பிடலாம். ஆகவே அனைவரும் ஆண்டவரை கூப்பிடலாம். அவ்வாறு நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நமது குரலுக்கு செவிசாய்க்கின்றார். அவர் ஏழை பணக்காரன் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் நாம் அனைவருக்குமே ஒரே விதமான முறையிலே அவர் பதிலளிக்கின்றார். ஆகவே நம்முடைய வாழ்விலே அந்த கஷ்டமான துயரமான சூழ்நிலையிலே நாம் ஆண்டவரை முழு மனதோடு கூப்பிடுகின்றோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே எளியோர் என்றாலே தாழ்வானவர். ஆகவே நாம் அனைவருமே எளியோர். நாம் அனைவருமே ஆண்டவரிடம் உதவி நாட வேண்டும். ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். ஆகவே ஆண்டவரை நாம் முழு மனதோடு நாட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை சுவைத்து பார்க்க வேண்டும். இந்த திருப்பாடலுடைய பல்லவி என்னவென்றால், ஆண்டவர் எத்துணை இனியவர், அவரை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும் என்றே இந்த திருப்பாடலுடைய பல்லவி நமக்கு எடுத்து கூறுகின்றது. இந்த திருப்பாடலுடைய பல்லவி மட்டுமல்ல, ஆண்டவர் பொதுவாகவே ரொம்ப இனிமையானவர். பிரியமானவர்களே, அவரை நாம் தினந்தோறும் நம்முடைய வாழ்வில் சுவைத்து பார்க்க வேண்டும். எவ்வாறு சுவைத்து பார்க்க வேண்டும் என்றால், நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். இதுதான் இரண்டாம் பகுதி நமக்கு எடுத்து உரைக்கின்றது. தீமையை செய்யாமல் நன்மையை மட்டும் நாம் செய்ய வேண்டும். நாம் நன்மையை செய்யும் பொழுது ஆண்டவரை நாம் சுவைத்து பார்க்கின்றோம். ஆண்டவர் எவ்வாறு நன்மை செய்து அதை நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ, நாமும் அவ்வாறு நன்மை செய்து மற்றவர்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் தீமை செய்யும் பொழுது ஆண்டவர் நம் மீது சினம் கொள்கின்றார், ஆண்டவர் நம் மீது கோபம் கொள்கின்றார். அவ்வாறு ஆண்டவரை நாம் கோபம் கொண்டு பார்க்காமல் ஆண்டவரை சுவைத்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அந்த சுவைத்து பார்ப்பதற்கு நாம் நன்றி செய்ய வேண்டும், நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆண்டவருடைய அந்த சுவையான ஒரு உணவை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அது மட்டுமல்லாமல் ஆண்டவரை நாம் ஒவ்வொரு நாளும் கூப்பிடும் பொழுது அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கின்றார். நம்முடைய வாழ்விற்கு அவர் செவி கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். ஆகவே அந்த இரக்கமுள்ள ஆண்டவரை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும். நான் நேர்மையானவன், நான் பாவி என்ற ஒரு மனநிலையோடு இல்லாமல், நாம் பாவமாக இருந்தாலும், நாம் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய அன்பை நாம் சுவைத்து பார்க்கும் பொழுது நாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய அந்த ஒரு தருணத்தை நமது ஆண்டவர் நமக்கு கொடுப்பார் பிரியமானவர்களே. ஆகவே என்னாலும் ஆண்டவரை நாம் சுவைத்து பார்ப்போம். சுவைத்து பார்க்கும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த ஒரு காரியத்தை, அந்த ஒரு தருணத்தை ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். ஆகவே ஆண்டவர் நெருங்கிய உள்ளங்களுக்கு உறவு அளிப்பவராக இருக்கின்றார், உணவு அளிப்பவராக இருக்கின்றார். ஆகவே நாம் அனைவருமே ஆண்டவருக்கு ஒரு நெருங்கிய ஒரு உறவாக இருக்கின்றோம். ஆகவே அந்த ஒரு உறவை இறை வார்த்தையின் மூலமாக, நற்கருணையின் மூலமாக நாம் அதை தக்க வைத்துக் கொள்வோம். தக்க வைத்துக் கொள்வோம் என்றால் ஆண்டவருக்கு நாம் முழுமையாக நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய வாழ்வை சீர்படுத்துவதற்காக நற்கருணை மூலமாக நம்மிடம் வருகின்றார். அந்த நற்கருணையிலே நம் ஆண்டவரை நாம் சுவைத்து பார்க்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய அந்த துன்பங்களாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, இவை அனைத்திலுமே நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். நாம் நன்றி கூறினோம் என்றால் நம்முடைய வாழ்வை ஒரு உயர்ந்த ஒரு வாழ்வாக ஆண்டவர் நம்மளை மாற்றுவார் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவருடைய கோபத்தை நாம் பார்க்காமல் அவருடைய அன்பை நாம் பார்ப்போம். அவருடைய அன்பை நாம் பார்க்க வேண்டும் என்றால் தீமையை விட்டு நன்மையை செய்வோம். கோபத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றாலே நாம் தீமையை செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவருடைய கோபத்தை நாம் பார்க்க நேரிடும். ஆகவே ஆண்டவருடைய சினத்தை பார்க்காமல் அவர் நம்ம வாழ்வில் செய்த நன்மைகளை நாம் பார்ப்போம். அவ்வாறு பார்க்கும் பொழுது ஆண்டவரை நாம் முழுமையாக சுவைக்க நேரிடும் பிரியமானவர்களே. ஆகவே இந்த ஒரு அருமையான காலை பொழுதிலே நமக்காக இந்த திருப்பாடல் 34 சிந்திக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தை கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். என்னோடு இணைந்து இந்த ஒரு ஜெபத்தை ஆண்டவரின் முன்பாக நாம் சமர்ப்பிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் உமது அளவில்லா இரக்கத்தை பொழிந்து எங்களை காத்து வரும் எங்கள் நல்ல பிதாவே, எங்கள் இருக்கரம் குவித்து உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கள் வாழ்வில் வரும் இன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்திலும் மத்தியில் நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கும் பொழுது எங்களுக்கு நீ செவி சாய்த்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை போற்றி புகழ எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசீரையும் தந்தருள வேண்டும் என்று உமது திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.